தெரியல. ஒரு பக்கம் நிலச்சரிவு, ஒரு பக்கம் வெள்ளம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து அங்க மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒரு பக்கம் காத்து வந்து நிக்கவே இல்லை. இந்த மாதிரி 4 திசைகளுமே இலங்கையை முழுக்க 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 சுத்தி அழைச்சி அது ஒரு பெரிய ஒரு பிரளயமாக மாற்றி இப்ப அந்த இலங்கையில இருக்கக்கூடிய அந்த புயலும் அந்த அழிவும் தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை நோக்கி வரும். இப்ப அதோட ட்ரையல் பாத்தீங்கன்னா இப்ப இலங்கையும் தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகரும்னு ஒரு எதிர்பார்க்கப்படுது. அப்படின்னா டெல்டா மாவட்டங்கள்ல வருவதற்கான தேதியாக சொல்லப்பட்டது 28ஆம் தேதி. இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டது 28ஆம் தேதி. இந்த 28ஆம் தேதி கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எல்லாமே டெல்டா மாவட்டங்களாக இருக்கும். இன்னைக்கு காலையில இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி ராமநாதபுரத்துல ஆரம்பிச்சு உங்களுடைய கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும் அப்படியே இருக்கக்கூடிய கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையுமே வர்தா புயல்ல பார்த்து அந்த பாதிப்புகளை இப்போவே ஏற்படுத்திட்டு இருக்குன்றதை அந்த ஊர் மக்கள் குறிப்பிட்டு இருக்காங்க.
புயல் வர்றதுக்கு முன்னாடியே.
புயல் வர ஆரம்பிச்சு அங்க புயல் வந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல புயல் இருக்கு. அந்த புயலின் தாக்கம், அதாவது அந்த புயல் அங்க நடக்கிற புயலோட அந்த எதிர்வினைகளே உங்களுக்கு இங்க இருக்கு.
எவ்வளவு தொலைவு இருக்கும் சார்?
ஏன் நீங்க ஒரு 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சென்னை மாவட்டத்திலேயே இன்னைக்கு மார்னிங்ல இருந்து பாத்தீங்கன்னா காத்தோட வேகம் வந்து ரொம்ப அதிகமாக நீங்க பார்க்க முடிகிறது.
வேகம் பயங்கரமா இருந்துச்சு.